எத்தனை ஆண்டுகள் Nitish Kumar முதலமைச்சராக இருப்பார், அதற்கு வாய்ப்பு இருக்கு, ஐந்து ஆண்டுகள் நிறைவு செய்வாரா அப்படிங்கிறது ஒவ்வொருத்தரா உங்களுடைய கருத்து சொல்லுங்க. முதல்ல வெங்கட் சார், நீங்க உங்களுடைய கருத்து சொல்லுங்க.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு தெரிஞ்சு நிதிஷுடைய அந்த மனநிலையில நிறைய மாற்றங்கள் இருக்கு. உங்களுக்கெல்லாம் தெரியும், நிதிஷ் வந்து அலையன்ஸ்ல இருக்கும்போது பிரதமர் மோடியோடைய தலைமையை அவர் ஏத்துக்கல. அதனால சண்டையெல்லாம் வந்து வெளியில போனார். ஆனா அவரே ஒரு நாள் வந்து பிரதமர் மோடியினுடைய காலில் விழுந்து வணங்கினார். ஏன் அப்படின்னா
அதுவும் நாடாளுமன்ற தேர்தல் முடிந்து BJP ஒரு வீக்கா பார்க்கப்பட்ட டைம்ல அதை நம்ம யோசிக்கணும்.
டைம்ல
ஏன்னா numbers of number of seat குறைஞ்சிருந்தது.
அவர் காலில் விழுந்ததை நான் எப்படி பாக்குறேன்னா, நான் வந்து உங்களை தவறா புரிஞ்சுக்கிட்டேன், சோ அதனால நான் இப்போ அதை சரியா புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு.
ம்
அது அவர் அந்த காலில் விழுந்தது மட்டும் இல்ல, அதுக்கப்புறம் ஜேடியு BJP கூட்டணி ரொம்ப கச்சிதமா போயிட்டு இருந்தது மூலமாகவே நிதிஷ் மனநிலையில ஏற்பட்ட மாற்றம் ரொம்ப தெளிவா இருக்கு. ஒண்ணு. இன்னொன்னு, நிதிஷ் வந்து எந்த வாரிசையுமே அறிவிக்கல. அதனால இந்த ஐந்து வருடங்களை அவர் கம்ப்ளீட் பண்ணிட்டு பாஜகவுக்கான வழியை பீகார்ல கொடுப்பார் அப்படின்னு தான் என்னுடைய நம்பிக்கையா இருக்கு.
அபினவ், நீங்க சொல்லுங்க.
என்னைய என்ன கேட்டீங்கன்னா நானும் சொல்லுவேன், நிதிஷ் வந்து ஃபைவ் இயர்ஸ் கம்ப்ளீட் பண்ணுவாரு. ஏன் அப்படின்னா, முதலாவது ரீப்ளேஸ்மெண்ட் கொடுக்கறதுக்கு BJP ல யார் இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. அப்படி ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணா என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏற்கனவே பேசின ஒரு விஷயம் தான், இந்த யங்ஸ்டர்ஸ், இந்த ஜென்சி அவர்களை ஈர்க்கக்கூடிய வகையில ஒரு கெரிஸ்மேட்டிக் லீடரை BJP உருவாக்கணும். அதற்கு அவர்களுக்கு இந்த ஒரு ஐந்து ஆண்டுகள் தேவைப்படும். ரெண்டாவது, BJP க்கும் சரி இவர்களுக்கும் சரி ஈக்குவேஷன் அப்படின்றது ஒன்னாதான் போய்கிட்டு இருக்கு. அதனால இப்போதைக்கு அதுல சேஞ்ச் பண்ணணும் அப்படின்ற தேவை அவர்களுக்கும் ஏற்படாது. ரெண்டாவது, நிதிஷினுடைய சப்போர்ட் அப்படின்றது சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் ரொம்ப முக்கியமானது. அதனால ஃபோர்ஸ் பண்ணி அதை மாத்துவாங்களா அப்படின்றதும் கேள்வி. ஒருவேளை நிதிஷே விரும்பி எனக்கு இதுக்கு போதும் அப்படின்னு சொன்னா ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை வந்து BJP ல இருந்தா வரணுமான்றது அதுவும் ஒரு கேள்விதான். அது அவர்களுக்குள்ள பேசி தீர்த்துப்பாங்க. ஆனா நிதிஷ் வந்து ஆர்கானிக்கா பார்த்தா என்னை பொறுத்த வரைக்கும் நிதிஷ் வந்து ஒரு ஃபைவ் இயர்ஸ் கம்ப்ளீட் பண்ணுவாரு அப்படின்றதுதான் என்னுடைய.
கம்ப்ளீட் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அண்ணா நீங்க சொல்லுங்க.
ரைட், ரெண்டா நான் சொல்றேன். ஒன்னு வந்து என்னுடைய விருப்பம் அப்படின்னா he should not continue for five years.
Okay,
And என்னுடைய எக்ஸ்பெக்டேஷனும் he will not continue for five years. இது ரெண்டுமே வந்து ஒத்து போகுது சொல்றேன்.
என்ன காரணம்? ஏஜா இல்லாட்டி ஹெல்த்?
ஏஜ் ஒன்னு, ஏஜ் ஒன்னு. அதனால வந்து இனிமேலும் அவர் வந்து அங்க அஞ்சு வருஷம் கண்டினியூ பண்றது அப்படின்றது வந்து it is not in the interest of N D A and also for the state, number one.
அடுத்த தேர்தல்ல பிரச்சனையா முடிஞ்சிடும்.
Number two, C M ஃபேஸா நம்ம ஒருத்தரை கொண்டு வரணும் கொண்டு வரணும் கொண்டு வரணும் எத்தனை நாளா நீங்க forget about chief ministerial face, கட்சியில வந்து ஒரு கரிஸ்மேட்டிக் லீடரா ஒருத்தரை கொண்டு வரணும் அப்படின்னு இத்தனை வருஷமாவா நீங்க யோசிச்சுட்டு இருப்பீங்க? எப்பதான் கொண்டு வர போறீங்க? அவர் நவுந்த பிறகுதான் வந்து நீங்க ஒரு ஆளை கொண்டு வரணுமா? இப்ப நான் என்ன சொல்றேன், ஏற்கனவே வந்து பாஜக ரெண்டு டெப்டி சிஎம் கொடுத்திருந்தாங்கல்ல, இந்த தடவை சிராக் பாஸ்வான் அப்பா நீங்க வாங்க, அந்த எம்எல்சி ஆங்க, ஏதோ ஒண்ணு பண்ணுங்க, நீங்க வந்து எங்க ஸ்டேட்ல வந்து டேக் ஓவர் பண்ணுங்க as deputy CM. ஏன் ஒரு டெப்டி சிஎம் வந்து நாளைக்கு சிஎம் வர முடியாதா? இப்ப யூஎஸ்ல பாத்தீங்கன்னா வைஸ் பிரசிடென்டா இருப்பாங்க, அவர் போன உடனே அடுத்தது நான் தான் பிரசிடென்ஷியல் கேண்டிடேட்னு வருவாங்க. சோ க்ரூமிங் தான். அந்த மாதிரி வந்து நீங்க டெப்டி சிஎம் ஏற்கனவே ரெண்டு பேர் இருந்தாங்கல்ல, அப்ப அவங்கள வந்து அந்த இடத்துக்கு உங்களால தயார் பண்ண முடியாதா? ஏன்னா புதுசா ஒருத்தரை கொண்டு வரணும் கொண்டு வரணும் கொண்டு வரணும்னு இப்படியே பேசியிருந்தீங்கன்னா அஞ்சு வருஷம் கழிச்சு, அப்ப அஞ்சு வருஷம் கழிச்சு மட்டும் எப்படி கொண்டு வருவீங்க? அப்ப Nitish Kumar வந்து அஞ்சு வருஷம் இருக்காரு அப்படின்னு வச்சுக்காங்க. அப்போ வந்து ரைட்டுங்க, ஜேடியூ தான் வந்து சிஎம், நீங்க ஒன்னா டெப்டி சிஎம்மோட இருக்கீங்க அப்படின்னா கரெக்டுங்க, அது நமக்கு சிஎம் கொடுப்பாங்களோ மாட்டாங்களோ தெரியாது, அதனால வந்து நம்ம டெப்டி சிஎம் அது யார வேணா போட்டுக்கலாம், சும்மா போய் அந்த கடை தெருப்பு விழா இதுதானே எப்படின்னு இருக்கிறதுக்காக நீங்க கட்சி நடத்துறீங்க. So you have to experiment. Chirag பாஸ்வானை கொண்டு வந்து ஒரு டெப்டி சிஎம் வைங்க, அதுக்கப்புறம் உங்க கட்சியில இருந்து இப்போ யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் வந்திருக்காங்கன்னு சொல்றாங்க. சோ அந்த மாதிரி ஒருத்தர் டெப்டி சிஎம் வைங்க, அவங்கள நீங்க குரூம் பண்ணுங்க. இப்ப ரேகா குப்தா திடீர்னு எங்க இருந்து வந்தாங்க சிஎம்,
ம்
அந்த மாதிரி நீங்க பண்ணணும். அதை விட்டுட்டு இல்ல நாங்க தயார் பண்ணணும் தயார் பண்ணணும்னா இந்த rahulgandhi மாதிரி தான் தயார் பண்ணணும் போல இருக்குது. இத்தனை வருஷமா அவரையும் ஒரு தலைவரா தயார் பண்ணிட்டு இருக்காங்க, ஒன்னும் சரி வரல. அதனால they have to take bold decisions.
Okay. So வந்து Nitish Kumar அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துட்டு, ஆனா கூடிய விரைவில் அது அவருக்கான ஒரு மாற்று ஏற்பாடு வந்து NDA அங்க யோசிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. நேர்களே, இது வந்து எலெக்ஷன் கமிஷனுடைய வெப்சைட்ல போனீங்க அப்படின்னா எந்தெந்த கட்சிகள் எந்தெந்த தொகுதிகளில் லீட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கறதுடைய மேப். இந்த மேப் வந்து என்ன அப்படின்னா, ஒவ்வொரு தமிழகத்திலிருந்தும் நேஷனல் வைஸும் இந்த டெல்லி பாம் பிளாஸ்டுக்கு அப்புறம் இது பீகார் தேர்தலுக்காக தான் பாம் வச்சாங்க அப்படின்னு பேசின ஊடக பயங்கரவாதிகளுக்கு பீகார் மக்கள் கொடுத்த சவுக்கடி செருப்படி என்ன வேணா நீங்க சொல்லிக்கலாம். நானும் ஊடகத்துல தான் இருக்கேன், இருந்தாலும் நான் இதை வந்து ஓப்பனா சொல்றேன். ஏன்னா நாடு ஒரு மிக இக்கட்டான சூழ்நிலையை சந்தித்த போது அதுல கூட அரசியல் பேசக்கூடிய ஒரு மனநிலையில சில ஊடகவியாளர்கள் இருக்காங்க. அதையும் வெளிப்படையா சொல்லிக்கிறாங்க. அதை சொன்ன பிறகு அவங்கள தன்னைத்தானே ஊடகவியாளர்னு வேற சொல்லிக்கிறாங்க. அது எனக்கு பெரிய அவமானமா இருக்கு. அதனால நான் அதை சொல்றேன். Phase ஒன், ஃபேஸ் டூ அத்தனையிலையுமே NDA கூட்டணி, ஜேடியு, பாஜக. அந்த கிரீன் அப்படின்னு ஒண்ணு நீங்க வேற எதுவும் நினைச்சுக்காதீங்க. கிரீன் ஜேடியு, ஆரஞ்சு வந்து பாஜக, காவி பாஜக. அத்தனை பரவலா பீகார் மாநிலம் பரவலா ஃபேஸ் ஒன், ஃபேஸ் டூ ரெண்டு ஃபேஸ்லயுமே அத்தனை தொகுதிகள்லயும் அவங்க லீட் பண்ணிட்டு இருக்காங்க. சோ பாம் பிளாஸ்டுக்கும் பீகார் தேர்தலுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அப்படிங்கறத பீகார் மக்கள் இந்த முடிவு மூலமாக அந்த ஊடக பயங்கரவாதிகளுக்கு தெரிவிச்சிருக்காங்க அப்படிங்கறதையும் நான் சொல்லிக்கிறேன். பாகிஸ்தான் பயங்கரவாதிகளை விட, நக்சலைட்டுகளை விட இந்தியாவில சில ஊடகத்திலே பணியாற்றக்கூடிய ஊடக பயங்கரவாதிகள் நாட்டுக்கு ஆபத்தானவர்கள் அப்படிங்கிற கருத்தை நான் சொல்லிக்கிறேன். தொடர்ந்து இணைந்திருங்கள். நேரலை முடியல, உங்களுக்கான அப்டேட் அப்பப்போ tamil janam மூலமாக வழங்கி.
Thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer ah plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one triple zero nine.